எல்லாவற்றையும் நீதிமன்றம் தீர்மானிக்கும்னா தம்பி, சட்டமன்றம் பாராளுமன்றம் எதற்கு? சட்டங்கள் எல்லாம் ஒழித சட்டத்துக்காக மக்கள் வாழ முடியாது,மக்களுக்காக உருவாக்கப்பட்டதான் சட்ட சட்டம். எந்த ஓய்விடம் இருக்கு, என்ன இருக்கு, என்ன பாதுகாப்பு இருக்கு? பத்து பிள்ளைய நாய் அடிச்சிருச்சு, ஒரு பிள்ளைய பாம்பு அடிச்சிருச்சு, யார் பதில் சொல்றது இதுக்கெல்லாம்? எல்லா இடங்களும் பிரச்சனை.
சொல்றாங்க. அதை எப்படி
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த நாட்டு குடிமகனா நம்ம எல்லாருமே பேசுவோம். எல்லாவற்றையும் நீதிமன்றம் தீர்மானிக்கும்னா தம்பி, சட்டமன்றம் பாராளுமன்றம் எதற்கு? நான் நான் கேட்கிறேன்,
நீதிமன்ற உத்தரவு உத்தரவு வெளியே
ஜனநாயக நாடு தானே, மக்களாட்சி தானே, நீதியின் ஆட்சி ஒண்ணும் இல்லை. மக்களாட்சி நாட்டுல இத்தனை கோடி சித்தனை லட்சங்கள் செலவழிச்சு சட்டமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலை நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை நீங்க தேர்வு செய்யறது எதற்கு? எல்லாவற்றையும் நீதிமன்றம் தான் முடிவு செய்யும்னா இதை கலைச்சிடலாம்ல. நீங்க நீட்டு நான் எழுதணுமா வேணாமா? முடிவு செய்யறது யாரு? நீதிமன்றம். காவிரியில எனக்கு எவ்வளவு தண்ணி தரணும் முடிவு செய்யறது யாரு? நீதிமன்றம். முல்லை பெரியாற்றுல நதியில எனக்கு தண்ணி தரணுமா தர வேணாமா? அது நீதிமன்றம். எல்லாவற்றையும் நீதிமன்றம். இந்த இடத்துல இரு, இந்த இடத்த காலி பண்ணு, இந்த இடத்த இது பண்ணு, இதெல்லாம் முடிவு பண்றதெல்லாம் நீதிமன்றம்னா சட்டமன்றம் பாராளுமன்றம் எதற்கு? மக்களின் பிரதிநிதிகள் மக்களின் நலன் சார்ந்து அவர்கள் தேவை சார்ந்து விவாதிக்க சட்டங்கள் திட்டங்கள் கொண்டு வர நல்ல முடிவுகள் எடுக்கத்தானே இந்த மன்றங்கள் உருவாகுது. அப்புறம் எல்லாரும் நீதிமன்றத்துக்கு போ, நீதிமன்றத்துக்கு போனா பாராளுமன்ற சட்டமன்றத்துக்கு பல்லாங்குழி ஆடவா? அதை கலைச்சு விட்டு போயிட வேண்டியதானே. இது என்ன கொடுமையா இருக்கு? ஆவுன்னா நீதிமன்றத்துக்கு போயிருது, நீதிமன்றம் சொல்லிருச்சு அப்படின்னா அதுல நீதி இருக்கு நம்மள கேட்கறதுக்கு.
நீதிமன்ற தேவை
தேவையில்லைன்னு சொல்லல, எதுல தலையிடணும்னு இருக்குல்ல தம்பி. நீங்க அரசு என்ன பண்றீங்க? தள்ளி விட்டுறீங்க. நீதிமன்றம் சொல்லிருச்சு, சட்டத்தை மதிங்க, நீதிமன்றத்தின் நீதி மீறாதீங்க அப்படின்னா நாங்க வழியே இல்லாம இருக்க வேண்டியது இருக்கு.
மாந்தலை மக்கள்
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீதிமன்றம் சொல்றதுல நீங்க எல்லாரும் கற்றறிந்த பெருமக்கள் ஒரு தடவை கவனிங்க. மது மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கும்னு நினைக்கிறீங்க? அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாதுங்குது. எதுல? குடிக்கிறது இல்ல, அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லுது. அரசு ஒரு வழக்கு தொடுக்குது, நீட்ல இருந்து படிக்கிற மாணவர்களுக்கு விலக்களிங்கன்னு. யார் சொல்றது? அரசு. அரசு ஒரு முடிவெடுத்து கொள்கை முடிவெடுத்து வழக்கு தொடுக்குது. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுது தெரியுமில்ல? எழுதுங்கங்குது. அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு குடிக்கிறதுல சொல்லுது. அரசு ஒரு கொள்கை முடிவெடுத்து வழக்கு தொடுக்குது, மாணவர்கள் படிக்கிறதுல அதை தலையிடுது, எழுதுன்னு. இதை எப்படி பாக்குறீங்க இந்த நீதியை தம்பி? இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க? ஒரே நீதிமன்றம் தான் ரெண்டையும் சொல்லுது. இப்ப நான் இதை எப்படி பாக்குறது?
இந்த குடிகள் இந்த மக்களின் கவலையிலையும் கண்ணீரிலையும் வருத்தத்திலையும் வேதனையிலையும் கதறல்லையும் புலம்பல்லையும் நியாயம் இருக்கா? நீதி இருக்கா? இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. அப்புறம் மக்களுக்காக தான் மன்றங்கள் சட்டங்கள் எல்லாம் ஒழித சட்டத்துக்காக மக்கள் வாழ முடியாது. மக்களுக்காக உருவாக்கப்பட்டதான் சட்ட சட்டம். செருப்புக்கு காலை வெட்ட முடியாதுல்ல, காலுக்கு தானே செருப்பு, உடம்புக்கு தானே சட்டை, சட்டைக்கு உடம்ப செஞ்சுக்கிற முடியாதுல்ல. இப்ப இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வேளாண் கல்லூரிக்கு படிக்கத்தானே என் பிள்ளைகள் போச்சு. இருபத்தி ஓராயிரம் பேர், அதுல எண்பது விழுக்காடு பெண் பிள்ளைகள் மாணவிகள். அவங்கள போய் நில அளவை, டிஜிட்டல் நில அளவைக்கு போன்னு சொல்லி அதுக்கு ஒதுக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி அந்த காசை வச்சு அதுக்கு உரிய பணியாளர்கள்ட்ட தானே நீங்க அளவு எடுத்திருக்கணும். படிக்க போன பிள்ளைகளை கொண்டு வச்சு அவங்களுக்கு என்ன பயிற்சி இருக்கும்? அந்த பிள்ளைகளை அதிகாலையில் கூட்டி கொண்டு காட்டுக்குள்ள மேட்டு கிளம்பி வெயில அலைன்னா அந்த பூ மலையில கிளையும் செடிகளுக்குள்ள எந்த ஓய்விடம் இருக்கு, என்ன இருக்கு, என்ன பாதுகாப்பு இருக்கு? பத்து பிள்ளைய நாய் அடிச்சிருச்சு, ஒரு பிள்ளைய பாம்பு அடிச்சிருச்சு. யார் பதில் சொல்றது இதுக்கெல்லாம்? எல்லா இடங்களும் பிரச்சனை.